சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் அமைப்பாளர் கே முருகபூபதியின் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ வந்துங்க நம்ம இதை கிரியேட் பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதில் இதை கேட்டுருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருமே வந்துங்க சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் அறிவிப்பாளராக ஆக முடியும் அப்படிங்கிற வாய்ப்பை கொண்டு வந்துருக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த எஃப்எம் ரேடியோ வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடியதுங்க. இதில் வந்து நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, அரை மணி நேரம் திரைப்பட பாடல்கள், அரை மணி நேரம் ஏதேனும் ஒரு ஸ்பீச் நிகழ்ச்சி, ரெண்டு பேரும் உரையாடுற மாதிரி நேரடி கலந்துரையாடல், இந்த மாதிரிலாம் கொண்டு வரலான்னு சொல்லி அதற்கான முன்னேற்பாடுகள் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு மாத காலத்தில் நம்ம இதை வந்து ஆரம்பிச்சிருவோம். மே மே மாதத்தில் தான் ஒளிபரப்பு தொடங்குற மாதிரி திட்டம். அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம வந்துங்க இதை வந்து நம்ம சிறப்பாக செயல்படுத்தணும் இல்லையா? அப்போ அதுக்காக நாம் என்ன இதை கேட்குற ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம என்ன சொல்கிறோம் கேட்டிங்கன்னா, இருபாலரும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்துங்க உங்களுக்கு பிடித்த பாடல் என்ன, ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறத வந்துங்க உங்கள் குரல் வழி செய்தியாக நீங்கள் தரலாம். ஒவ்வொருத்தரும் பத்து பத்து பாடல்கள் தரலாங்க. அப்போ என்ன ஆகுன்னா, அரை மணி நேர ஸ்லாட் வந்து உங்கள் பேரில் அந்த திரைப்பட பாடல் ஒலிக்கும். இந்த திரைப்பட பாடல் வந்துங்க எந்த மாதிரியான பாடல்களாக வேணாலும் இருக்கலாம். அதுதான் பத்து பாடல் சொல்லிக்கிறோம். என்ன எல்லாமே முறைப்படி ஒளிபரப்பு துறையில் வந்து முறையான அனுமதி வாங்கி தான் நாம் எல்லா விதமான பதிவேற்றங்களையும் செய்ய போகிறோம். அதனால் யாருக்கும் எந்த தயக்கமும் இருக்க வேண்டியதில்லை. சட்டப்படியாக என்ன பண்ணணுமோ அத்தனை பேரும் நம்ம அதற்கான எல்லா வேலைகளையும் நம்ம செஞ்சு தான் கொண்டு வந்துக்கிறோம். அதனால் திரைப்பட பாடலுக்கு நம்ம ராயல்ட்டி செலுத்துகிறோம். மாதந்தோறும் கட்டணம் இருக்குது, சர்வருக்கான கட்டணம் இருக்குது. ஒரு பெருமளவு தொகையை வந்து இதில் முதலீடு பண்ணிக்கிறோம். அதனால் யாருமே எந்த விதமான தயக்கமும் வச்சுக்க வேண்டாம். நீங்கள் என்ன பாடல்கள் வேணாலும் நீங்கள் விருப்ப பாடலை சேர்த்துக்கலாம். பத்து பாடல்கள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தொகுத்து கொடுங்க. ஏன் பிடிக்கும், எப்படி பிடிக்கும், ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்தா கூட போதும். இல்லை குரல் வழியாக சொல்லுங்கள், இல்லை நம்ம தனிப்பதிவில் சொன்னாலும் சரி, எந்த மாதிரி உங்களுக்கு எப்படி சாத்தியமோ, இல்லை போஸ்ட் கார்டில் எழுதி போட்டிங்கனாலும் சரி, எல்லாமே சாத்தியம். என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. முகவரி முழு முகவரி அதுக்கு தான் கொடுத்துக்குறோம். உங்களுக்கு எந்த வகையில் சாத்தியமோ அந்த வகையில் உங்களுடைய படைப்புத்திறனை வந்து நம்ம வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இதை நோக்குங்க. அப்புறம் இதில் குரல் பதிவிடக்கூடியவங்களுக்கு வந்து பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. எல்லோருமே வந்து அறிவிப்பாளராக மாறி அவங்கவுங்களே வாட்ஸ்அப் மூலமாக எங்கனாலே போதுங்க. நீங்கள் யார் நிலையத்துக்கு வரணும், இங்கே ரெக்கார்டிங் ரூம் வேணும், அது மாதிரிலாம் எந்த விதமான கட்டாயமும் இல்லை. தயவு கூர்ந்து நீங்கள் வந்து இதை முறையாக செழுமையாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கங்க. தயவு கூர்ந்து இதை பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளுமாறு அன்பாடு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கே முருகபூபதி, நல்வாழ்த்துக்கள். இப்போ இது வரைக்கும் பேசுனதுங்க, பார்வையாளராக இது வரைக்கும் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து தன்னுடைய குரலில் கூட எப்படி எஃப்எம் ரேடியோவில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகள் தான் சொல்லியிருந்தேங்க. இப்போ சொல்ல போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரை மணி நேரம் பாடலுக்கு பிறகு நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பணும் இல்லையா? அப்போ எந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுய படைப்புகளாக இருக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் ஒளிபரப்பலாம். அதுவும் அரை மணி நேரம் ஸ்லாட்டுங்க. இப்போ எனக்கு ஒருத்தர் வந்து நாடக ட்ராமா போடுற அலவுடு, பட்டிமன்றம் நடத்துகிற, பட்டிமன்ற நிகழ்ச்சி தயாரித்து தர்ற போடலாம், பாட்டு பாடுற ஓகே அலவுடு, இந்த மாதிரி அவர் நிகழ் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்து அரை மணி நேரத்துக்கு அவங்க எது தயாரித்து கொடுத்தாலும் நம்ம ஒளிபரப்பு கோபுரமாக இருந்து ஒளிபரப்புறதுக்கு தயாராகிறோங்க. இப்போ புரிதலுக்காக சொல்கிறேன், இந்த மாதிரி அரை மணி நேரம் அவங்க நிகழ்ச்சி தயாரித்து கொடுத்தாங்கன்னா ஒளிபரப்பு கட்டணமாக நம்ம இலவசம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பத்து ரூபாய் கட்டணம் மட்டும் வாங்கிக்கிறோங்க. முதலாண்டு கட்டணமாக ப வெறும் பத்து ரூபாய் மட்டும்தான் வாங்கி போகிறோம். அப்போ இது புரிதலுக்காக சொல்கிறேன் நான். அப்போது இதில் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிகழ்ச்சி தயாரிக்கிறதுக்கு அத்தனையும் வந்து அந்த விளம்பரதாரருடைய வேலைங்க, அது அவங்க தான் பண்ணிக்கணும். அப்போ முழுசாக நிகழ்ச்சி தயாரித்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம வந்து ஒளி அப்லோட் பண்ணிடுவோம். இப்போ என்ன இதனால் நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு இடங்கள்ல அப்லோட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு விஐபி நேரம் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கலாம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். தினம் ஒருத்தர் வந்து தொலைபேசி வழியாக பேசியோ நேரில் சந்தித்தோ நேர்காணலை வந்து பதிவு செஞ்சு கொண்டு வர்றாங்க. அப்போ என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேர்காணல் இருக்கு இல்லையா, இது வந்து இரண்டு இடங்கள்ல பதிவு செய்யப்படுங்க. ஒன்று வந்து எஃப் சிவகிரி எஃப்எம் ரேடியோ அப்படிங்கிற பெயரில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிடுவோம். இது வந்து ஆவண காப்பகம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாங்க, ஒரு கல்வெட்டுன்னு வச்சுக்கலாமே. அப்போ இது நூற்றாண்டுகளை கடந்தும் இது எப்பொழுதும் யாராலும் எப்போது வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்குங்க. இதன் பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம்னா, அந்த எஃப்எம்ல குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தேதியில் ஒளிபரப்புற மாதிரியும் கொண்டு வந்துடுவோம். அப்போ இரண்டு நன்மைகள் வந்து அவங்களுக்கு இருக்கும். எப்போ வேணாலும் இதை கேட்கலாம், எப்போ வேணா அந்த வானொலியும் ஒளிபரப்பாயிரும். சரிங்க. இப்போ நிகழ்ச்சி தயாரிக்கிறது என்ன பண்ணணும்? தயாரிக்கிறவர் இப்போ அதுக்கான செலவினங்கள் இருக்கும், அவருக்கான அந்த நேர செலவிடல் இருக்கும், அப்புறம் அன்றாட கூலியாவது ஏதாவது வேணும் இல்லையா? சாதாரணமாக லாபமும் நோக்கம் இல்லாமல் ஒரு அலையிற கூலியாவது இருக்கணும் இல்லையா? அதை வந்து ஏதேனும் விளம்பரதாரர் மூலமாகவோ அல்லது விருந்தினர் மூலமாகவோ நிறைவு செஞ்சுக்கலாம். நம்ம எதுலையும் தலையிட மாட்டோம். நமக்கு தேவை அந்த அரை மணி நேரத்துக்கான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை இரண்டு இடங்களில் நம்ம வந்து பதிவு செய்து ஒளிபரப்பிடுவோம். அதற்கான க ஒளிபரப்பு கட்டணம் தான் பத்து ரூபாய்ன்னு சொல்லிக்கிறோம், புரிதலுக்காக சொல்லிக்கிறோம் நம்ம. அப்போ முழுக்க முழுக்க நம்ம சிவகிரி நியூஸ் மூலமாக செயல்பட்ட ஒரு அனுபவம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இதுலேயே நம்ம நிறைய பேர்த்த கண்டுபிடிச்சாச்சு. இவங்ககிட்ட என்னென்ன மாதிரி திறமை இருக்குது, அவங்களை இன்னும் எந்த மாதிரிலாம் பட்டை தீட்டலாம், அவங்களை இன்னும் எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இருக்கலாம். உங்களுக்கும் ஆல்ரெடி பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த ஒன்பது பேர்த்தையும் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போ என்னையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ எந்த மாதிரிலாம் நம்ம சேர்ந்து இயங்கலாங்கிறத ஒரு ஆர்வம் இருந்தால் போதும், எந்தெந்த மாதிரிலாம் நிகழ்ச்சிகளை வடிவமைக்கலாம், கொண்டு போகலாங்கிறத ஒரு நூ நூறு நாள் திட்டம் மாதிரி நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்கலாங்க. அதில் ஏதாச்சும் சிக்கல் வந்தால் மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய ஐடியா வந்துங்க, அடுத்த ஓராண்டுக்குள்ளே நிறைய நிகழ்ச்சிகளை நாம் வந்து இங்கே கொண்டு வந்து ஒரு பல படைப்பாளிகளை உருவாக்க முடியும். அவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உண்டாக்குறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் நம்ம செய்ய முடியுங்க. அப்போ இந்த யூடியூப் சேனல் வந்துங்க பெரிய வேலை பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம கார்த்திக் அப்படிங்கிற வந்து ஒரு நண்பர் வந்துங்க மிக அருமையான ஒளி ஓவியங்களை படைத்து கொடுத்துருக்கார். இந்த ஆலய திருவிழாக்கள், இந்த மூன்று ஆலயங்களையும் நடந்த திருவிழாக்கள் மூலமாக நான் அவரை கண்டுபிடிச்சு க கண்டறிந்தேன். அதாவது அவருடைய பிரேம் வைக்கிற கோணம், ஒளிப்பதிவுடைய தயாரம் தரம், அப்புறம் எங்கேருந்து ஷூட் பண்ணால் என்ன மாதிரிலாம் கிளிக் ஆகுங்கிற மாதிரியான அவருடைய சிந்தனை போக்கு வந்துங்க மிக அபரிதமாக இருக்குங்க. அப்போ அவருக்கு வந்து இன்னும் அவரை பட்டை தீட்டணும்னா மிகப்பெரிய அளவில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இதுக்கு அவருடைய குடும்ப சூழ்நிலையும் மற்ற விஷயங்களும் அவரும் ஒத்துழைச்சாருன்னா தான் சரி பண்ண முடியும். அப்போ என்னுடைய வேலை என்னங்க, கார்த்தி ஐயா வந்து அரை மணி நேரம் நான் ஸ்லாட் ஒதுக்கி கொடுக்க தயாராக இருக்கிறேன். அவர் வந்து இதை எப்படி பண்ணாரோ இந்த ஒரு மாதத்தில் இதே மாதிரி என்னென்ன பண்ண முடியுங்கிறதுக்கும் எங்கிட்ட ஐடியா இருக்குது. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டோம்னா அவர் நிகழ்ச்சி தயாரிப்பாளர், நான் ஒளிபரப்பாளர், அவ்வளோதான். ரெண்டு பேர்த்துக்கு உறவு, எங்களுக்குள்ளே இருக்கிற உறவு அவ்வளோதாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட இருக்க வேண்டுகோள் வந்து, ஓ என்னுடைய கணிப்பு வந்து எல்லாத்துக்கிட்டையும் பல்வேறு விதமான படைப்பு திறன் இருக்குங்க. அதை வந்து வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு தளமாக பயன்படுத்திக்கிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த அடிப்படையில் இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் அரை மணி நேரம் ஸ்லாட் ஒதுக்கி தர தயாராக இருக்கிறோம். தினந்தோறும் வேண்டுமானாலும் வாங்கிக்கலாம், வாரம் ஒரு முறை வாங்கிக்கலாம், மாதம் ஒரு முறை வாங்கிக்கலாம். இந்த இதாங்க ஸ்லாட்டு. இப்போ நீங்கள் அந்த அந்த அரை மணி நேரம் ஸ்லாட்டுக்கு உங்கள் பேரை கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் பேர்லேயோ உங்கள் தெருவுலேயோ அல்லது பொதுவான நில அடையாளங்கள் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். தேர்நிலை எஃப்எம்னு கூட வச்சுக்கலாம், அரசமர எஃப்எம்னு வச்சுக்கலாம். என்ன வேணாலும் உங்கள் விருப்பம். பாரதி தெரு, ஜீவா தெரு, அவையா தெரு, எந்த எஃப்எம்ல வேணாலும் வச்சுக்கோங்க. மகளிர் குழுக்கள் எடுத்து செய்யலாம். மகளிர் குழுக்கள் வந்துங்க எப்படி இருந்தாலும் கூட்டம் போடுவாங்க இல்லையா? அப்போ அதுலேயே யாராச்சும் ஒருத்தர் இருப்பாங்க. இந்த தெ தெருவில் இருக்கிறவங்களை கூட ஒருங்கிணைத்து ஒரு ஸ்லாட் எடுத்து செய்ய முடியும். அப்போ இது மிக மலிய மலிவான விஷயம். இந்த கருவிகளுக்காக நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். உங்கள் கையிலேயே எல்லாத்து கையிலையும் செல் இருக்குது. இதை மிகச்சிறப்பாக செய்ய முடியுங்க. இப்போ இதுக்கான சாம்பிள் தான் வந்து நான் ஆல்ரெடி இப்போ யூடியூப்பில் ஒரு ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை வந்து ஆடியோக்களை ஆடியோவை வந்து வீடியோவை மாற்றி வச்சுக்கிறோம். நீங்கள் அதையெல்லாம் கூட ஒரு தடவை கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நன்றி நண்பர்களே, வணக்கம். அமைப்பாளர் கே முருகபூபதி, வணக்கம்.